நம்முடைய வாழ்வின் புயல்களை அடக்கும் ஆண்டவர் என்ற தலைப்பில் இன்றைக்கு இந்த குறுஞ்செய்தியை பார்ப்பதற்காக இருக்கும். ஒரு வித்தியாசத்துக்கு ஒரு நடைமுறை செய்தி. நம்முடைய வாழ்க்கையிலே பல புயல்கள், பல பிரச்சனைகள், பல இன்னல்கள் வருகின்றது. அவை அனைத்தையும் அடக்குகின்றவராக, தீர்க்கின்றவராக இயேசு கிறிஸ்து இருக்கின்றார். வாருங்கள், மாற்கு 4ஆம் அதிகாரத்தை அடிப்படையாக கொண்டு இந்த வசனத்தை, இந்த செய்தியை நாங்கள் பார்ப்பதற்காக இருக்கிறோம். மாற்கு 4:35 இயேசு அவர்களை பார்த்து மறுகரைக்கு போவோம் வாருங்கள் என்று சொல்லுகின்றார். அப்படி சொல்லுகின்ற பொழுது ஒரு புயல் வருகின்றது. அந்த புயலை அடக்குகின்ற சம்பவத்தை வைத்து இந்த செய்தியை நாங்கள் பார்க்கின்றோம். அப்படி பார்ப்பதிலே முதலாவதாக நாங்கள் பார்க்கின்ற விஷயம், இயேசுதான் அவர்களை மறுகரைக்கு போவோம் வாருங்கள் என்று சொல்லுகின்றார். அப்படி சொல்லி இருந்த பொழுதும் கூட என்ன நடக்கிறது? புயல் வருகிறது. இன்றைக்கு அநேகர் என்ன சொல்கிறார்கள்? நாம் இயேசுவுக்கு கீழ்ப்படிந்து நடந்தால், கடவுளுக்கு கீழ்ப்படிந்து நடந்தால் நம்முடைய வாழ்க்கையிலே எந்த புயலும் வராது, எந்த பிரச்சனையும் வராது, எந்த இன்னல்களும் வராது என்று சொல்லுகின்றார்கள். ஆனால் இது வேதத்துக்கு முரணான சத்தியமாக இருக்கிறது. இங்கே இயேசு சொல்லியும் இயேசுவுக்கு கீழ்ப்படிந்தும் அவளுடைய வாழ்க்கையிலே புயல் வருகிறது. சில நேரங்களிலே நம்முடைய முட்டாள்தனத்தினால் பிரச்சனைகள் வருகிறது. சில நேரத்திலே மற்றவர்களுடைய தீமையினால், மற்றவர்கள் நமக்கு செய்கின்ற தீமையினால் நமக்கு பிரச்சனைகள் வருகிறது. சில நேரத்திலே இது எதுவுமே இல்லாமல், காரணமே தெரியாமல் பிரச்சனைகள் வருகின்றது. ஆகவே எப்படியோ வாழ்க்கையிலே வர பிரச்சனைகள் வரத்தான் செய்கின்றன. அந்த பிரச்சனைகளை நாம் சந்திக்க வேண்டியதாக இருக்கின்றது. இந்த இடத்திலே பார்க்கிறோம், புயல் வருகின்ற பொழுது இயேசு தூங்கிக் கொண்டிருந்தார். அவர் சீடர்களோ பயந்து போயிருந்தார்கள். பயம் என்பது நம்முடைய வாழ்க்கையை புதைக்கின்ற ஒன்றாக இருக்கின்றது. நம்மை உயிரோடு குழி தோண்டி புதைக்கின்ற ஒரு விஷயமாக, நம்மை ஸ்தம்பித்து போக செய்கின்ற ஒன்றாக, நம்மை அது வேற ஒன்றுமே செய்யாத ஒன்றாக, விடாத ஒன்றாக இந்த பயம் இருக்கின்றது. இன்றைக்கு பயத்தினால் அநேகர் தங்கள் வாழ்க்கையை தொலைத்திருக்கிறார்கள். ஏன் முயற்சிகளை எடுப்பதில்லை? அவர்கள் பயந்து போயிருக்கிறார்கள். ஆகவே சீடர்கள் மிகவும் பயந்தார்கள் என்று பார்க்கிறோம். ஏனென்றால் புயல் அத்தனை கோரமாக இருந்தது. பாருங்கள், இந்த சீடர்களில், இயேசுவின் அப்போஸ்தலர்களில் பலரும் மீன்பிடி தொழிலை செய்தவர்களாக இருந்தார்கள். அப்படி இருந்தும் அவர்கள் பயந்தார்கள். அவர்கள் மீன்பிடிக்காரர்கள், ஆழ்கடலிலே போய் மீன் பிடிக்கின்றவர்கள். அப்படி போகின்றவர்கள் பல புயல்களை, பல கோரங்களை ஏற்கனவே சந்தித்திருப்பார்கள். ஆகவே அவர்களே பயப்படுகின்ற அளவுக்கு புயல் வறுமையானால் அது உண்மையிலே கோரமான ஒரு புயலாகத்தான் இருந்திருக்க வேண்டும். அதன் மத்தியிலே இயேசு தூங்கிக் கொண்டிருந்தார். ஆகவே இன்றைக்கு அதை பார்த்த புயல் சீடர்கள் என்ன செய்தார்கள்? அவரை பார்த்து, ஆண்டவரே, உமக்கு கவலை இல்லையா? நாங்கள் சாகிறோமே, உமக்கு கவலை இல்லையா என்று கேட்டார்கள். இன்றைக்கு நாமும் அதே கேள்வியை கர்த்தரை பார்த்து, கடவுளை பார்த்து கேட்கிறோம் இல்லையா? ஆண்டவரே, உமக்கு கண் இல்லையா? உமக்கு காது இல்லையா? நான் இவ்வளவு கஷ்டப்படுகிறேனே என்று நாம் கேட்கின்றோம். நாம் இது முதலாவதாக பார்க்கின்ற முக்கியமான விஷயம் என்னது? இப்படி கேட்கின்றவர்களை பார்த்து இயேசு என்ன கேட்கிறார்? பதிலுக்கு அவர் ஒரு கேள்வியை கேட்கின்றார் என்று பார்க்கிறோம். அவர் என்ன கேட்கின்றார்? உனக்கு விசுவாசம் எங்கே போயிற்று? Do you still have no faith? இன்னமும் விசுவாசம் இல்லையா என்று கேட்கின்றார். ஆண்டவரே, உமக்கு கண் இல்லையா, காது இல்லையா என்று நாங்கள் கேட்க, உனக்கு விசுவாசம் இல்லையா என்று இயேசு நம்மை பார்த்து கேட்கின்றார். இயேசு கடவுள் நம்மை பார்த்து கேட்கின்ற கேள்விகள் முக்கியமானவர்கள் இல்லையா? கடவுள் மனிதனை பார்த்து கேட்ட முதலாவது கேள்வி, ஆதாமே நீ எங்க இருக்கிறாய்?
நான் உண்ணக்கூடாது என்று சொன்ன, புசிக்க கூடாது என்ற கனியை நீ புசித்தாயா என்று கேட்கிறார். அடுத்ததாக கூட உன் சகோதரன் எங்கே என்று கேட்கிறார். இப்படி பலவிதமான கேள்விகளை ஆண்டவர் மனிதனை பார்த்து கேட்டிருக்கின்றார். அந்த கேள்விகள் முக்கியமானவைகள். நீ எங்கே இருக்கிறாய்? கடவுள் வைத்த இடத்திலே இருக்கின்றாயா? நீ புசிக்க கூடாது என்று தேவன் சொன்னதை புசித்துக் கொண்டிருக்கிறாயா? உன் சகோதரன் எங்கே? அவனை குறித்து உனக்கு அக்கறை இல்லையா? இப்படி மனிதனை பார்த்து கடவுள் கேட்ட முதல் கேள்விகள் மிகவும் முக்கியமானவைகளாக இருக்கிறது. இங்கேயும் கேட்கிறார். இவருக்கு விசுவாசம் இல்லாமல் போயிட்டு ஏன்? ஏற்கனவே சீடர்கள் இயேசுவின் அற்புதங்களை அனுபவித்திருந்தார்கள், பார்த்திருந்தார்கள், கண்ணார கண்டு கையார அனுபவித்திருந்தார்கள். அப்படி இருந்தும் இன்னமும் விசுவாசம் இல்லாமல் இருக்கின்றீர்களே என்று கேட்கின்றார். உங்களை பார்த்தும் தேவன் கேட்கின்றார். உங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் செய்த அற்புதங்களை, அடையாளங்களை, அவர் செய்த நன்மைகளை நினைத்து பாருங்கள். அப்படி இருந்த பொழுதும் ஒவ்வொரு முறையும் புது பிரச்சனைகள் வருகின்ற பொழுது கர்த்தர் இல்லை என்று சொல்லுகின்ற அளவுக்கு நீங்கள் பயப்படுகின்றீர்கள், கவலைப்படுகின்றீர்களே. பவுல் சொன்னார், நீங்கள் ஒன்றுக்குமே கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து தேவன் ஜெபம் பண்ணுங்கள் என்று. நாங்கள் என்ன செய்கின்றோம்? ஒன்றுக்குமே ஜெபம் பண்ணாமல் எல்லாவற்றையும் குறித்து கவலைப்படுகிறோம், பயப்படுகிறோம். அவர் இங்கேயும் கூட சீடர்கள் பயந்தார்கள். இயேசு அவர்களை பார்த்து கேட்கிறார், ஏன் பயப்பட்டீர்கள் என்று. இது ஒரு சிரிப்பான ஒரு நக்கலான கேள்வி போல இல்லையா? ஏன் நடுக்கடலிலே புயலிலே அகப்பட்டிருக்கின்றவர்களை பார்த்து இயேசு கேட்கின்றார், ஏன் பயப்படுகிறீர்கள் என்று. யாருமே பயப்படத்தானே செய்வார்கள், இதுதானே மனித சுபாவம். ஆனாலும் கடவுளை நம்புகின்றவர்கள் அதன் மத்தியிலும் கடவுள் நம்மோடு இருப்பதை நினைத்து நாம் தைரியமாக இருக்கலாம். வாழ்க்கையிலே புயல்கள் வராது என்பதல்ல இயேசு தருகின்ற வாக்குத்தத்தம். அந்த புயல்களின் மத்தியிலும் அவர் நமக்கு இருந்து நமக்கு அமைதியையும் சாந்தத்தையும் தருவார் என்பதுதான் அவர் கொடுத்திருக்கின்ற வாக்குத்தத்தம். ஒரு குவிஸ், யாருக்காவது தெரியுமா இயேசு எங்கே அழுதார் என்ற வேதத்தில் எங்கே இருக்கிறதா என்று? இருக்கிறது இல்லையா? லாசருவின் கதையிலே இயேசு அழுதார் என்று இருக்கிறது. இயேசு தூங்கினார் என்று எங்கே இருக்கிறதா? இருக்கிறது இல்லையா? இந்த இடத்திலே இருக்கிறது. மாற்கு 4ஆம் அதிகாரம் 35ஆம் வசனம் அந்த பகுதிகளிலே இயேசு தூங்கினார் என்று இருக்கிறது. அப்ப இயேசு அது மட்டுமல்ல, பாருங்கள் எப்படி தூங்கினாராம். சும்மா தூங்கவில்லை, தலையினை வைத்து தூங்கினாராம். அவசரத்துக்கான படுக்கின்ற பொழுது கையை வைத்து படுப்போம் இல்லையா? இப்படி வைத்து படுப்போம். ஆனால் இங்கே அவர் எப்படி படுத்திருக்கிறார்? தலையினை வைத்து படுத்திருக்கிறார். இதை பார்க்கின்ற யாருக்கும் சற்று கோபமாகத்தான் இருக்கும் இல்லையா? பாருங்கள், நாங்கள் இவ்வளவு கஷ்டப்படுகிறோம், ஆனால் இவரோ என்ன செய்கிறார்? தலையினை வைத்து படுத்திருக்கிறாரே என்று நினைத்திருப்போம். சில நேரங்களிலே நாமும் துன்பப்படுகின்ற பொழுது, ஜெபிக்கின்ற பொழுது, பதில்கள் உடனே வராத பொழுது நாமும் கவலைப்படலாம், ஆண்டவரை நோக்கி கோபப்படலாம், ஆண்டவர் என்ன செய்து கொண்டிருக்கின்றார் என்று நாம் யோசிக்கலாம். ஆண்டவர் தூங்கிக் கொண்டிருக்கின்றாரா என்று கூட நாம் சந்தேகப்படலாம். ஆனால் இஸ்ரவேலை காக்கின்றவர் தூங்குவதும் இல்லை உறங்குவதும் இல்லை என்று நமக்கு ஒரு வாக்குத்தத்தம் இருக்கிறது. சில நேரம் அப்படி தோன்றலாம், ஆனால் கடவுள் நிச்சயமாக சரியான நேரத்திலே நமக்கு வந்து ஒரு பதிலை தர வல்லவராக இருக்கின்றார். அது மட்டுமல்ல, விசுவாசம் இல்லாமல் எங்கே போயிற்று? இன்றைக்கு அநேகர் வாழ்க்கையிலே முன்னேறாமல் இருப்பதற்கான காரணம் என்னது? அவர்களுக்கு விசுவாசம் இல்லை. விசுவாசத்தை வைத்து நீங்கள் முதல் படியை எடுக்க வேண்டும். ஒரு தொழிலை ஆரம்பிக்க கர்த்தர் சொல்லியிருந்தால் விசுவாசத்தை எடுத்து முதல் படியை எடுத்து வையுங்கள், அப்பொழுது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒரு மினிஸ்ட்ரியை ஆரம்பிக்க சொல்லியிருந்தால் நீங்கள் முதல் படியை எடுத்து வையுங்கள், அப்பொழுது ஆசீர்வதிப்பார். பாவத்திலிருந்து விடுதலை வேண்டுமா? நீங்கள் ஜெபித்து உபவாசம் இருந்து ஜெபித்து முதலாவது படியை எடுத்து வையுங்கள், அப்பொழுது பாவத்திலிருந்து விடுதலை கர்த்தர் உங்களுக்கு கட்டளையிடுவார். ஆகவே விசுவாசத்தை நீங்கள் செயல்படுங்கள், அப்பொழுது உங்கள் பாவம் புயல்களிலிருந்து, உங்கள் பாவங்களிலிருந்து, உங்கள் பிரச்சனைகளிலிருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். ஆகவே இந்த இடத்திலும் கூட புயல்கள் வருகின்ற பொழுது இயேசு அந்த புயலை அதட்டி அதை அமைதலாக்குகின்றதை பார்க்கிறோம். அப்ப ஒரு கேள்வி எல்லோருக்குமே வரலாம், புயலை அமைதலாக்கக்கூடிய வல்லமை இயேசுவுக்கு இருந்ததே ஆனால் புயல் வராமலே செய்திருக்கலாம் இல்லையா? ஏனென்றால் புயல் வந்து உடுப்பெல்லாம் நனைந்து இப்படி பல பிரச்சனைகள் வந்திருக்குமே, ஏன் புயல் வராமலே செய்திருக்கலாமே என்று யோசிக்கலாம், நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் கடவுள் ஒரு பொழுதும் அப்படி செய்வதில்லை. அந்த புயலினூடாக போகின்ற பொழுதுதான் கர்த்தர் வல்லவர், வல்லமை உள்ளவர் என்பதை அவர்கள் நடைமுறை ரீதியாக அறிந்து கொள்கின்றார்கள். நாமும் நடைமுறை ரீதியாக அறிந்து கொள்வோம். பல தடவைகளிலே இயேசு வல்லவர், நல்லவர் என்பதையெல்லாம் நாம் படித்திருப்போம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையிலே பிரச்சனைகள் வருகின்ற பொழுது பிரச்சனைகளுக்கு பதிலாக இயேசுவை நாம் கண்டுகொள்கின்ற பொழுது நாம் இயேசு நல்லவர், இயேசு வல்லவர் என்பதை அனுபவ ரீதியாக, முன்னொரு போதும் இல்லாத ரீதியாக அறிந்து கொள்கிறோம். அதைத்தான் கர்த்தர் எதிர்பார்க்கின்றார். கடைசியிலே பாருங்கள், இந்த புயல் வந்து அமைதிப்படுத்த பொழுது சீடர்கள் என்ன சொன்னார்கள்? இவர் யாரோ, எப்படிப்பட்டவரோ. நம்முடைய வாழ்க்கையின் முக்கியமான நோக்கமே அதுதான். இயேசு யார், அவர் எப்படியாப்பட்டவர் என்பதை நடைமுறை ரீதியாக அறிந்து கொள்வது. நம்முடைய வாழ்க்கையின் தலையாய நோக்கம் என்ன? இயேசுவை அறிந்து கொள்வது. இயேசு யார் என்ற கேள்விக்கு நீங்கள் கொடுக்கின்ற பதில்தான் நித்தியத்தை நீங்கள் எங்கே கழிக்கப் போகின்றீர்கள் என்பதை தீர்மானிக்கும். இயேசு ஆண்டவர் புயல்களின் மீது மட்டுமல்ல, நம்முடைய வாழ்க்கையின் மீதும் நம்முடைய பாவங்களின் மீதும் அதிகாரம் உள்ள ஆண்டவர், நம்முடைய பாவங்களை விட்டு நம்மை வெளியே வர சொல்லுகின்ற ஆண்டவர் என்பதை நம்பி அவருக்கு நம்முடைய வாழ்க்கையை ஒப்புக் கொடுத்து நம்முடைய பாரங்கள் அவர் மீது வைத்து நம்பிக்கையுடனும் அவர் மீது விசுவாசத்துடனும் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.